வந்ததுக்கு பிறகு அதை விடுறதை விட ஒரு பழக்கம், ஒரு கெட்ட பழக்கம் நமக்கு வர்றதுக்கு முன்னாடியே நம்மளை தற்காத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதில் இருக்கிற பசங்களே, ஸ்கூல் படிக்கிற பசங்களே எல்லாரும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, வீட்டில் அப்பாவோ இல்லைன்னா சொந்தக்காரங்க, சித்தப்பா, மாமா, பெரியப்பா யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக மது பழக்கத்துக்கு அடிமையாக இருப்பாங்க. டெய்லி குடிச்சிட்டு வந்து வீட்டில் சண்டை போடுறது, இல்லைன்னா சம்பள பணத்தை வீட்டுக்கு செலவுக்கு கொடுக்காம இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வீட்டில் இருக்கும். இதனால் என்ன ஆகும்னா, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பசங்க, ஸ்கூல் காலேஜ் படிக்கிறவங்களோட படிப்பு, சந்தோஷம், இது எல்லாமே கெட்டு போகும். அதை பார்க்குற அப்பாவோ பெரியப்பாவோ பண்ணக்கூடிய அந்த விஷயங்களை பார்க்குற அந்த சின்ன பையனும் மறுபடியும் அவனும் குடிப்பழக்கத்துக்கு தான் அடிமையாகும். ஸோ நம்ம வாழ்க்கையில் இங்கே இருக்கிற எல்லாருமே ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும், வீட்டில் என்ன கஷ்டம் வந்தாலும், அப்பாவோ சித்தப்பாவோ பெரியப்பாவோ சொந்தக்காரங்களோ யாராவது குடிச்சிட்டு வீட்டில் சண்டை போடுறவங்க இருந்தாலும், நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் ஸ்கூல் படிக்கிறப்பாகட்டும், காலேஜ்லேயோ, படித்து முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகிற இடத்துலையோ, எக்காரணத்தை கொண்டும் இந்த மது பழக்கத்துக்கு மட்டும் அடிமையாயிடாதீங்க. மது பழக்கம் நமக்கு தேவையே இல்லை. ஒருத்தர் இப்போ யாரோ ஒருத்தர் ஒரு 50-40 வயசான ஒருத்தர் வந்து மது குடிக்கிறார் அப்படின்னா, அவர் மது வாங்குறதுக்கு கொடுக்கக்கூடிய பணம் அது அவங்க குடும்பத்துக்கு போக வேண்டியது, ஏதோ அவங்களோட பையன் படிக்க வேண்டியது, அப்படி இல்லைன்னா 3 வேளை சாப்பிட வேண்டிய பணம். அந்த பணத்தை ஒரே ஒருத்தர் மட்டும் குடிச்சு அழிக்கிறார். இதுக்கு யாராவது ஒத்துக்கலாமான்னா ஒத்துக்க கூடாது. உங்க வீட்லயே உங்க சொந்தக்காரங்க யாராவது குடிக்கிறாங்க, குடிச்சிட்டு வீட்டுக்கு வராங்கன்னா நீங்க போய் சண்டை போடுங்க. வீட்டில் உள்ள அம்மா வந்து அப்பா கிட்ட கேட்டாங்க ஏன் குடிச்சிட்டு வரேன்னு கேட்டால் சண்டை வரும். ஆனா எந்த ஒரு பிள்ளையுமே அப்பா கிட்ட போய் ஏன் குடிக்கிறீங்கன்னு கேட்டால் அப்பா அடிக்க மாட்டார். அப்போ உங்க அப்பாவையோ சொந்தக்காரங்களையோ திருத்த வேண்டியது உங்களோட கடமை. இதை நீங்க உங்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, இப்போ இந்த கேம்பை முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு போவீங்க. ஸ்கூல்ல வந்து போன வருஷம் படிச்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸும் இருப்பாங்க. உங்க ஊர்ல உங்க கூட விளையாடக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. எல்லாருக்கிட்டையும் சொல்லி எந்தெந்த வீட்டிலெல்லாம் அப்பாவை குடிச்சிட்டு வராங்களோ அந்த வீட்டுக்கெல்லாம் போய் சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லி சண்டை போட சொல்லுங்க அப்பா கிட்ட. அப்படியாச்சும் ஒருத்தர் மது பழக்கத்திலேருந்து வெளியே வந்து அவங்க குடும்பத்தோட தரத்தை உயர்த்தட்டும். இது போக இப்போ படிக்கிற ஸ்டேஜில் இருக்கீங்க, உங்களோட கவனம் வந்து முழுசா படிக்கிறதுல மட்டும்தான் இருக்கணும். வேற எந்த பழக்கத்துலையோ பசங்க கூட விளையாடுங்க, நல்லா விளையாடுங்க, ஒரு தடவைக்கு ஒவ்வொரு நாளுமே விளையாடுங்க. இப்போ இந்த காலேஜ்லேயுமே இப்போ இங்கே இருக்கிற எல்லா பசங்களுமே இந்த காலேஜ் சுற்று வட்டாரத்தில் உள்ளவங்களா தான் இருப்பீங்க. இன்னைக்கு காலேஜ் மேனேஜ்மெண்ட் நிறைய பேர்கிட்ட கேட்குறப்போ கபடிக்கு வந்து இங்கே ஃப்ரீயாட்டு எந்த ஒரு செலவுமே இல்லாமல் ஃபுல் ஃப்ரீயாட்டு படிப்பு சொல்லிக் கொடுக்குறோம், எல்லா செலவுமே நாங்களே பார்த்துக்கிறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஃபெசிலிட்டி யாருக்கு கிடைக்கும்? நீங்களும் படித்து நல்லா விளையாடி ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனாட்டு உருவானீங்கன்னா எந்த ஒரு கெட்ட பழக்கத்துக்குமே அடிமையாக மாட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கை உங்க கையில இருக்கு. இந்த வயசு படிக்கிறதுக்கு உண்டான வயசு, விளையாடுறதுக்கு உண்டான வயசு. ஸோ நல்லா படிங்க, நல்லா விளையாடுங்க, உங்க வாழ்க்கையை உயர்த்திக்கோங்க. உங்க அப்பா, பெரியப்பா, சித்தப்பா யாரா இருந்தாலும் தைரியமா போய் சண்டை போடுங்க. அதை மீறி உங்ககிட்ட சண்டைக்கு வராங்களா, அப்ப நான் இருக்கேன், என்கிட்ட வாங்க, நான் பார்த்துக்கிறேன். சரியா? வீட்டில் செய்வீங்களா? சரி, சம்மர் கோச்சிங்கை நல்லபடியாட்டு கண்டினியூ பண்ணுங்க. Thank you.
அடுத்ததாக நன்றி உரை.